தரணியை வென்றான் என்ற அண்ணாவின் சொற்படி நேரத்தை பரிசளிக்க விரும்பும் நீங்கள் எங்கள் நலனுக்காக தங்கள் அயராத திராவிட பண்பையும் பரிசளித்தீர்கள். அண்ணாவின் கனவும் ஐயாவின் கனவும் ஒன்றே, அதை அதுவும் கூட ஒரு இனத்தின் நூற்றாண்டு கனவு என்று உங்கள் உரையால் நாங்கள் தெரிந்து கொண்டோம். நிறைய தகவல்கள் நாங்கள் அறியாததை நாங்கள் அறிய செய்தமைக்கு மிக்க நன்றி. நன்றி பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா எம் எம் அப்துல்லா அவர்களே. அடுத்ததாக திராவிடர் கழகத்தின் ஆசிரியரான மானமிகு திரு கி.வீரமணி ஐயா அவர்களை அறிமுக உரை உரையாற்ற அழைக்கிறார். சிறந்த நவீன இலக்கியவாதியும் வெளிநாடு வாழ் தமிழ் இந்தியர்கள் சங்கத்தின் அதாவது என் ஆர் பி ஐ ஏவின் ஆலோசகரும் மற்றும் துளிக்கனவு இலக்கிய வட்டத்தின் நிறுவனம் நிறுவனருமான திரு ரா செந்தில்குமார் அவர்கள் அறிமுக உரையாற்ற அழைக்கவிருக்கிறார். இதோ உங்கள் முன்னால்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய அழைப்பை ஏற்று தங்களுடைய கடுமையான பணிகளுக்கிடையே ஜப்பான் வருகை தந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதற்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட கழகத்தின் தலைவர் மாணவிகு ஆசிரியர் கி.வீரமணி ஐயா அவர்களுக்கும், மதிப்புக்குரிய மாநிலங்களவை உறுப்பினர் நண்பர் எம் எம் அப்துல்லா அவர்களுக்கும், திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என் அரசு பெரியார் அவர்களுக்கும், திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த நீண்ட நெடுநாள் நண்பரான பி சி வில்வம் அவர்களுக்கும் வரவேற்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு, நான் இங்கு வந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழிந்து விட்டது. ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய ஒரு ஜப்பானிய நண்பர் ஒரு கூட்டத்திற்கு என்னை அழைத்தார். அந்த வார இறுதியில் நிகழ இருக்கும் ஒரு கூட்டத்திற்கு உங்களால் வர முடிந்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார். அந்த வார இறுதி இறுதியில் நானும் அவர் குறிப்பிட்ட அந்த இடத்திற்கு சென்றேன். அந்த கட்டிடத்திற்கு சென்று பார்த்த போது அங்கு எந்த கூட்டமும் நடைபெறுவதற்கான எந்த அறிகுறியும் அங்கு இல்லை. கட்டிடத்திற்கு வெளியே குடியிருப்போர் நல உரிமை சங்கத்தின் ஒரு மாதாந்திர கூட்டம் என்கிற என்பது போல் எழுதியிருந்தது. நன்கு உறுதிப்படுத்திக் கொண்ட பின்பு உள்ளே நுழைந்தேன். உள்ளே ஒரு நாற்பது பேர் அமர்ந்திருந்தார்கள்.
கூட்டம் ஆரம்பித்த பிறகுதான் தெரிந்தது, அந்த கூட்டம் ஜப்பானில் தாழ்த்தப்பட்டவர்களான புரோக்குமி அமைப்பினரின் நலக்கூட்டம், மாதாந்திர நலக்கூட்டம். அன்று வரை ஜப்பானில் சாதிகள் ஒழிக்கப்பட்டு விட்டது என்றுதான் நான் நம்பியிருந்தேன். அங்கு நேரடியாக சென்ற போதுதான் அவர்கள் இன்றைக்கும் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளையும் வேறுபாடுகளையும் அவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளையும் பற்றி அந்த கூட்டத்தில் பேசினார்கள். பெரிய ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அந்த கூட்டம் முடிந்து அங்கிருந்த நண்பர்களிடம் பேசிக் கொண்டிருந்த போது ஒரு ஒரு வயது மூத்த ஒரு ஜப்பானியர் இடம் நான் பேசினேன். அவர் நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டபோது தமிழ்நாட்டில் இருந்து வந்திருக்கிறேன், இங்கு பல ஆண்டுகளாக வேலை பார்க்கிறேன் என்று நான் சொன்னேன். அப்போது அவர் சொன்னார், பல ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தலைவர் எங்களுடைய கூட்டத்திற்கு வந்திருக்கிறார், சிறப்புரை ஆற்றியிருக்கிறார் என்று அவர் கூறினார். உள்ளபடியே ஆச்சரியமாக இருந்தது. நான் இருபத்தி ரெண்டு வருட ஆண்டுகள் இங்கு வாழ்ந்திருக்கிறேன், பத்து ஆண்டுகள் கழிந்து விட்டது. அதற்கு பிறகு நான் தெரிந்து கொண்ட ஒரு விஷயத்திற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு தலைவர் இங்கு வந்திருக்கிறார், அந்த புரோக்குமீன்களின் கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார் என்பது மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. அவர் வேறு யாரும் அல்ல தோழர்களே, திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் மாணவி கி.வீரமணி அவர்கள். உலகத்தில் ஒடுக்கப்பட்டவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களோடு தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும், அவர்களுடைய பிரச்சனைக்காக உரிமை குரல் கொடுக்கும் ஒரு தலைவராக நம்முடைய ஆசிரியர் மாணவி கி.வீரமணி ஐயா அவர்கள் இருக்கிறார். ஒன்பது வயது சிறுவனாக ஒன்பது வயது சிறுவனாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்பு தன்னுடைய மேடை உரையை ஆற்றிய இரண்டில் தந்தை பெரியாரால் திராவிடர் கழக பொதுச் செயலாளராக ஆக்கப்பட்டு அதே வருடம் ஆசிரியராக ஆக்கப்பட்டு ஏறக்குறைய அறுபது ஆண்டுகள் அந்த பணியை நேர்த்தியாக செய்து வருகிறார். காவிரி நதிநீர் பிரச்சனை, சேது சமுத்திர திட்ட பிரச்சனை அவர்கள் நேற்று அவரிடம் பேசிக் கொண்டிருந்த போது எங்கள் ஊரில் பக்கத்தில் நடந்த ஒரு சிறிய சம்பவத்தை பற்றி அவரிடம் குறிப்பிட்டேன். உடனடியாக அந்த சம்பவத்தை பற்றி விழாவாரியாக அந்த சம்பவத்தில் யார் ஈடுபட்டார்கள், அவர்களுடைய பெயர்கள், அதை எப்படி அவர் கையாண்டார் என்று முழு விவரத்தையும் பெயர்களோடு குறிப்பிட்டார் ஐயா அவர்கள். அவருடைய ஞாபக திறன் உண்மையிலேயே வியப்பை அளிக்கிறது. தந்தை பெரியாரின் சமூக நெறியை கடைபிடித்து வாழ்ந்தால் அந்த வாழ்வு எத்தனை வெற்றிகரமான ஒரு வாழ்வாக இருக்கும் என்பதற்கு ஒரு வாழும் உதாரணமாக ஐயா அவர்கள் விளங்குகிறார்.
நண்பர்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், ஒரு காலகட்டத்தில் நமக்கு இருக்கும் இடஒதுக்கீடு ஒரு பெரிய பிரச்சனைக்கு உண்டானது. அப்போதைய முதலமைச்சர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வருமான உச்சவரம்பு சட்டம் என்று ஒன்று கொண்டு வந்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் மாத வருமானம் இருந்தால் அவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது என்கிற வருமான வரி வருமானத்தை கொண்டு இடஒதுக்கீடு செய்யும் ஒரு முறையை அறிமுகப்படுத்தினார். முழு மூச்சாக போராடி அந்த சட்டத்தை வாபஸ் செய்ய செய்தவர் ஐயா மானமிகு ஆசிரியர் அவர்கள். அதே போல் மத்திய அரசின் வேலைவாய்ப்பு மற்றும் கல்வியில் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடுக்கும் மிக முக்கிய காரணமாக விளங்கியவர் ஐயா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் ஒரு சட்டத்தை நிறைவேற்றியது. தோழர்களே, இடஒதுக்கீடு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கொடுப்பது என்பது ஒரு அரசின் கொள்கையாக இருக்கலாம். ஆனால் மொத்த இடஒதுக்கீடும் ஐம்பது சதவீதத்துக்கு உள் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த உத்தரவு. அந்த நேரம் நாம் கவனிக்க வேண்டும், தமிழகத்தில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அமலில் இருந்தது. அதற்கு ஆபத்து என்ற போது முழுமூச்சாக போராடி ஒரு சட்டத்தை நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலோடு அதை அரசாங்க அட்டவணையில் சேர்த்து அந்த தடையை நீக்கியவர் ஐயா அவர்கள். எது இப்படி இவரை ஓய்வில்லாமல் உழைக்கச் செய்கிறது என்ற வியப்பை எனக்கு தந்தது அவருடைய உழைப்பும் அவருடைய நேர்மையும் அவருடைய உண்மை. நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அன்றைய திருவாங்கூர் சமஸ்தானத்தில் உள்ள வைக்கம் என்னும் ஊரில் உள்ள ஒரு மகாதேவன் ஆலயத்தை சுற்றி கோயிலில் அல்ல, சுற்றியுள்ள தெருக்களில் நடக்கக்கூடாது என்ற சட்டம் இருந்தது. அதை எதிர்த்து காங்கிரஸ் இயக்கத்தைச் சேர்ந்த டி கே மாதவன் அவர்கள் போராட்டத்தை தொடங்கினார். ஒரு கட்டத்தில் அந்த போராட்டம் தந்தை பெரியாரின் உழைப்பை கோரியது. தந்தை பெரியார் அங்கு சென்று ஒரு வருட காலம் போராடி, அவர் மட்டுமல்ல தோழர்களே, அவருடைய சகோதரி கண்ணம்மாவும் மனைவியார் நாகம்மா அம்மையாரும் தாழ்த்தப்பட்டவர்களாக பிறந்தது அவர்களுடைய முற்பிறவியில் செய்த பாவம் என்று சொன்னார் அங்கு உள்ள உயர் சாதியினர். இன்று நூறு வருடம் கழிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சென்னையில் ஒருவர் சொல்கிறார், மாற்றுத்திறன திறனாளியாக பிறந்தது அவர்கள் முற்பிறவியில் செய்த பாவம் என்று. இதற்கெல்லாம் மூலம் எங்கிருக்கிறது தோழர்களே? இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட மனுஸ்மிருதியில் இருக்கிறது. எனவே தான் சாதியும் மதமும் பின்னி பிணைந்துள்ள இந்த சூழலை அடியோடு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் போராடினார். மவுண்ட் ரோட் மகாவிஷ்ணு ஆனாலும் சரி, பரம்பொருள் மகாவிஷ்ணு ஆனாலும் சரி, இவர்கள் கொண்டிருக்கும் இந்த மூட நம்பிக்கையின் ஊற்று அந்த மனுஸ்மிருதி. எனவேதான் மதத்தையும் சாதியையும் இந்த மூட நம்பிக்கைகளையும் எதிர்த்து போராடினார் தந்தை பெரியார் அவர்கள். அவருடைய வழியில் இப்போது குறிப்பிட்டார்களே, உலகத்தை பெரியார் மயமாக்குவோம், பெரியாரை உலகமயமாக்குவோம் என்ற கொள்கையில் இன்று வரை போராடி வரும் ஆசிரியர் மாணவி கி.வீரமணி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சியும் நாங்கள் கொள்கிறோம். ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிற தோழர்களுக்கு ஒரு சிறிய அறிவிப்பு. பெரியார் வலைக்காட்சியிலே இன்னொரு வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. அதனால அந்த வீடியோல ஆசிரியருடைய உரையை கேட்டுக்கொள்ளுமாறு அன்போடு சொல்லுங்க.
இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் தமிழ் இந்தியர்கள் சங்க ஒருங்கிணைப்பாளர்களான அனைவருக்கும் இங்கே திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் பாராட்டு தெரிவிக்க இருக்கிறார்கள். அந்த வகையில் தோழர் குன்றாளன் அவர்கள். விழா ஒருங்கிணைப்பாளர்களுக்கு சிறப்புரை செய்யும் நேரம் ஒரு புத்தகம். தொடர்ந்து இரா செந்தில்குமார், தொடர்ந்து கமலக்கண்ணன். பெயரிலேயே பாசத்தை வைத்திருக்கக்கூடிய கோவிந்த பாசம். நங்கநல்லூரில் தனித்த இடம் பிடித்த தோழர் சீனிவாசன், நங்கநல்லூர் சீனிவாசன். தோழர் விஜய், தோழர் பிரதீப், முனைவர் கணேசன் ஏழுமலை, ராஜா விக்ரம். இவருக்கு மட்டும் ஒரு சிறப்பு வாழ்வு பிரீத்தி அடுத்து வராங்க. அவங்க ஏதோ வேலை பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஐஸ்வர்யா மிக சிறப்பான தொகுப்பை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஐஸ்வர்யா. ஆண்ட்ரூ, தோழர் ஆண்ட்ரூ.
விழா ஒருங்கிணைப்பாளர் மற்றும் புகைப்பட கலைஞர் ஆண்ட்ரூ. தோழர் சரவணன். இந்த விழா ஒருங்கிணைப்பாளருக்கு நாம் அனைவரும் பலத்த கரவொலி எழுப்பி அவர்கள்
எதுண்ணே? இல்லை, நான் வச்சேன்.
மிகுந்த எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நெகிழ்ச்சியோடும் நடைபெறக்கூடிய இந்த அற்புதமான சிறப்பான ஜப்பான் டோக்கியோ நகரில் அதுவும் நடைபெறக்கூடிய அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள் விழா, நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினாறாவது ஆண்டு பிறந்த நாள் விழா ஆகியவைகளை மாபெரும் திராவிடர் இந்திய தமிழர் அத்தனை சார்பிலும் மிக சிறப்பான வகையிலே கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த அருமையான முயற்சியை இங்கே சிறப்பாக செய்துள்ள வெளிநாடு வாழ் தமிழ் இந்திய சங்கத்தின் சார்பில் சிறப்பாக நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியில அண்ணா அவர்களுடைய அற்புதமான கனவுகள் எப்படிப்பட்டது என்பதை மிக ரத்தின சுருக்கமாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அங்கே அவர்களுக்கு அடிக்கடி சுருக்கமாகவே நேரத்தை தந்து தந்து படைத்து விட்டார்கள்.
எனக்கு அளிப்பதை போல சுதந்திரம் அவர்களுக்கு கிடையாது. என்றால் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறவர்கள் குறிப்பிட்ட மணித்துளிகளிலேயே பேசி பேசி பழக்கப்பட்டவர்கள். ஆகவேதான் அவர்கள் நல்ல வாய்ப்பாக இங்கே பணி அளிப்பது கிடையாது. ஆனால் மணி பார்ப்பது உண்டு. அந்த மணியை எந்த நேரத்துக்குள்ளே இதை காலி செய்து கொடுக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று பார்க்கக்கூடிய இடம்தான். ஆகவேதான் இந்த நேரத்திலே உங்களையெல்லாம் சந்திப்பதிலே எல்லையற்ற மகிழ்ச்சியை தெரிவிக்கின்ற இந்த நேரத்தில் அனைவருக்கும் தலைதாழ்ந்த வணக்கம், நன்றி கலந்த வணக்கம். உங்களை பார்க்கிற போது மிகுந்த மகிழ்ச்சி. யாரோ ஒரு விருந்தினர் உங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்து பேசக்கூடியவராக இல்லை. உங்களுடைய உறவுக்காரன், உங்களை பற்றி கவலைப்படக்கூடியவர்கள், உங்களிலே ஒருவனாக இருந்து இந்த சமுதாயத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் நீங்கள் சிறப்பாக வாழ வேண்டும், பாதுகாப்பாக வாழ வேண்டும், மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பெரியார் தொண்டன் உங்களை சந்திக்கின்ற இந்த நேரத்திலே எப்படி நன்றி சொல்லுவது இந்த விழாவுக்காக என்று எங்களால் சொல்ல முடியவில்லை. இங்கே நான் சகோதரர் அப்துல்லா அவர்களிடத்திலே நான் சொல்லிக் கொண்டிருந்தேன், நாடாளுமன்ற உறுப்பினர்களிடத்திலே, தமிழ்நாட்டிலே கூட பல விழாக்களுக்கு தமிழ்நாடுதான் பண்பாட்டு தலைநகரம். ஆனால் அங்கே கூட இந்த விழாக்கள் நடக்கிற போது இவ்வளவு கட்டுப்பாடோடு, இவ்வளவு திறமையோடு, இவ்வளவு துறையோடு, மிக தெளிவாக எல்லோரும் தங்களை அளந்து வைத்துக் கொண்டு நடத்தக்கூடிய விழா இருக்கிறத, இதிலேயே நீங்கள் எவ்வளவு சிறப்பானவர்கள் என்பதை எடுத்து காட்டியிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய அன்பான நன்றி. அது மட்டுமல்ல, இதை எவ்வளவு நன்றி சொன்னாலும் சொல்லலாம். மிக முக்கியமாக இந்த நாட்டு மொழி, அதை நீங்கள் கற்று சிறப்பாக மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு இந்த நாட்டுக்கும் இந்த சமூகத்திற்கும் நீங்கள் தொண்டு செய்யக்கூடியவர்களாக இருக்கிற, வெறும் பணியாற்றக்கூடியவர்கள் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இந்த சமூகத்துக்கு பணி என்ற உணர்வு இருக்கிற காரணத்தால் தான் தன் பெண்டு தன் பிள்ளை தன் வீடு என்ற சின்னதோர் கடுகு உணர்வோடு இல்லாமல் தொல்லுலக மக்கள் எல்லாம் நம்முடைய மக்கள் என்ற உணர்வோடு எல்லா மக்களும் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம் சொல்லுகிறேன். ஒகாயோ சுசைமான், ஒகாயோ சுசைமான். மிகப்பெரிய அளவிற்காக வணக்கம். அது சொல்லுகிற போது ஏனென்றால் ஜப்பானிய மொழியிலே வந்து ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு போவதற்காக என்று நினைப்பதை விட நம்முடைய தமிழ் உணர்வை இந்த நாட்டிலே இருந்து அண்மையிலே மறைந்தவராக இருக்கக்கூடிய நம்முடைய பேராசிரியர் நெபுரு குரேஷ்மா இந்த பல்கலைக்கழகத்திலே இருந்து தமிழுக்காக மிகப்பெரிய அளவுக்கு தொண்டு செய்த மகத் அவருடைய மறைவுக்கு கூட நாங்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே அதை பெரிய அளவுக்கு அது மிகப்பெரிய இழுசி. ஏனென்றால் கல்வெட்டுகள் மேற்கொண்டு தமிழ் செம்மொழி என்பதை எப்படி இன்றைக்கு உணர்ந்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமோ, அந்த மொழியினுடைய வளம் எப்படிப்பட்டது, ஆழமும் அகலமும் பண்பாடும் எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் அவர் எடுத்து காட்டியிருக்கிறார். அப்படி அவர்கள் இந்த நாட்டிலே பிறந்து ஜப்பானிய மொழியிலே இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் தமிழுடைய வளத்தை பற்றி பேசுகிறார் என்று சொன்னால், இந்த மொழி எவ்வளவு பெரிய அளவிற்கு எல்லைகளை கடந்திருக்கிறது, அந்த எல்லைகளை கடந்து மட்டுமல்ல உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு அளவிற்கு உலக மக்கள் எல்லாம் ஆய்வு செய்யக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு இந்த மண்ணிலே வருகிற போது சொன்னார்கள், நம்முடைய பெருமதிப்பிற்குரிய அருமை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவரை அறிமுகப்படுத்தினார் நண்பர் அவர்கள். அதே போல செந்தில்குமார் அவர்கள் என்னை அறிமுகப்படுத்தும் போது சொன்னார்கள், இங்கே மிகப்பெரிய அளவுக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே இங்கே வந்து என்ன சூழ்நிலையை சொல்லும் போது, ஆனால் அந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்த போது இப்படிப்பட்ட ஒரு வரவேற்பை நான் பெறுவேன் என்று ஒரு